அன்பான மாணவர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி பாரதியார் சுயசரிதையினுடைய ஐந்தாவது பாடல். ஏற்கனவே நான்கு பாடல்களை பார்த்து விட்டோம். இன்றைய தினம் ஐந்தாவது பாடல் இறுதி பாடல். அஹ் இந்த பாடலிலே பாரதியார் என்ன கூற விரும்புகிறார் என்றால், இப்ப நாங்கள் எங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கும், ஒரு லட்சியம் இருக்கும், ஒரு நோக்கம் இருக்கும். அந்த நோக்கத்தை நாங்கள் அடையிறதுக்கு நிறைய முயற்சி செய்வோம். நாங்கள் உண்மையாக முயற்சி செய்தோம் என்றால், நான் இந்த இடத்துல போய் நிக்க வேணும், மற்றவர்களுக்கு முன்னால நான் தலை நிமிர்ந்து நிக்க வேணும் என்று நாங்கள் முழு மனதோட நூறு சதவீதம் ஒரு விடயத்தை முய முயற்சி செய்தோம் என்றால் கண்டிப்பா நடந்தே தீரும். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. திட்ட தெளிவான இது உண்மை, மறக்க முடியாத உண்மை. ஆனால் அவ்வாறு முயற்சி செய்யாமல் குறுக்கு வழியில போய் நிறைய பேர் தாங்கள் ஜெயிச்சிட்டோம், ஜெயிக்க வேணும்னு முயற்சி முயற்சி செய்யணும். குறுக்கு வழியில போய் ஜெயித்தார்கள் நிறைய நாளைக்கு அஹ் அந்த இடத்துல இருக்கிறது இல்லை. அவ்வாறு குறுக்கு வழியில போய் யும் ஜெயிக்க முடியாதவர்கள் என்ன செய்யணும்டா, நிறைய காரணங்களை கூறுவார்களாம். இதனாலதான் அது கிடைக்கல, அதனாலதான் இது கிடைக்கல, உன்னாலதான் இது தடப்பட்டு போச்சு என்று பல்வேறு வகையான காரணங்களை கூறுவார்களாம். அந்த காரணங்களை தான் பாரதியார் இறுதி பாடலிலே அழகாக விளக்கி இருக்கின்றார் மாணவர்களே. பாடல்: விதியை நோவர் தம் நண்பரை தூற்றுவர். எட்டு காரணங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. விதியை நோவர் தம் நண்பரை தூற்றுவர், வெகுளி பொங்கி பகைவரை நிந்திப்பர், சதிகள் செய்வர், பொய் சாத்திரம் பேசுவர், சாதகங்கள் புரட்டுவர், பொய்மை சேர் மதியினில் புலை நாத்திகம் கூறுவர், மாய்ந்திடாத நிறைந்த விருப்பமே கதிகள் யாவும் தரும் என ஓர்ந்திடார், கண்ணில்லாதவர் போல் திகைப்பர். இதுதான் அந்த பாடல். விதியை நோவர், தமது தலைவிதியை நொந்து கொள்வார்கள். யாரு? தங்களால ஒரு வேலையை செய்து முடிக்க தெரியாத ஆட்கள், முயற்சி இல்லாத ஆட்கள், எல்லாமே என்னுடைய தலைவிதிதான் என்று நொந்து கொள்வார்கள். விதியை நோவர், தமது தலைவிதியை நொந்து கொள்வார்கள். விதியை நோவர் தம் நண்பரை தூற்றுவர். தமது நான் தூற்றுதல் என்றா திட்டுதல், ஏசுதல் என்பது கருத்து. தம் நண்பரை தூற்றுவர், எல்லாம் முன்னாலதான், நீ வந்திருந்தா வராம விட்டிருந்தா இது நடந்திருக்காது என்று அவர்கள் நண்பர்களை திட்டுறாரு, பக்கத்துல உள்ள நண்பர்களை திட்டுறாரு. இவர்களால முடியாது, ஆனா என்ன செய்யணும், நம்ம நண்பர்களை திட்டுவார்கள், நம் நண்பரை தூற்றுவர், நம்ம நண்பர்களை ஏசுவார்கள். வெகுளி பொங்கி, வெகுளி என்றால் கோபம், பொங்குதல் என்றால் அதிகரிக்கிறது. வெகுளி பொங்கி பகைவரை நிந்திப்பர். பகைவரை திட்டுறதுக்கும் பேசுறதுக்கும் ஒரு லிமிட் இருக்குது. என்ன ஒரு ஆனா அதையும் தாண்டி எல்லையை மீறி நாங்க என்ன செய்யக்கூடாது, அவர்களை திட்டக்கூடாது. என்ன அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு, இடம் பொருள் இருக்குது. சரிதானே?
பகைவர் என்றாலும் வார்த்தைகள் அளந்து பேசுவது கட்டாயமானது. ஆனால் இங்க என்ன சொல்லப்படுது என்றா, வெகுளி பொங்கி பகைவரை நிந்திப்பர், கோப மிகுதியால் பகைவர்களை நிந்திப்பர், அவமானப்படுத்துவார்களா. விதியை நோவர் தம் நண்பரை தூற்றுவர், வெகுளி பொங்கி பகைவரை நிந்திப்பர், சதிகள் செய்வர். சதி கள்ளத்தனமான வேலைகள், தங்களோட இலக்குகளை அடைகிறதுக்கு கள்ளத்தனமான வேலைகளை எல்லாம் செய்வார்களா. சதிகள் செய்வர், பொய் சாத்திரம் பேசுவர், பொய்யான சாத்திர சம்பிரதாய உண்மைகள். யானை குறுக்க போயிட்டு பூனை குறுக்க வந்துட்டுது, காகம் கத்துது, பல்லி சொல்லுது, இப்படியான தேவையில்லாத சாத்திர சம்பிரதாய உண்மைகளை எல்லாம் கூறி இதனாலதான் இதுக்கு என்ன நடக்கல என்று மற்றவர்கள்ட்ட மற்றவர்கள்ட்ட குறை கூறுற அந்த தன்மை அதை நாங்கள் சொல்லப்படுது. விதியை நோவர் தம் நண்பரை தூற்றுவர், வெகுளி பொங்கி பகைவரை நிந்திப்பர், சதிகள் செய்வர், பொய் சாத்திரம் பேசுவர், பொய்யான சாத்திர சம்பிரதாயங்களை எடுத்து கூறுவார்கள். யாரு? தங்களால ஒரு விடயத்தை செய்ய முடியாதாக்கள், இயலாதாக்கள், கையால் இயலாதாக்கள் தான் அவர் சொல்வது. பொய் சாத்திரம் பேசு பேசுவர், சாதகங்கள் புரட்டுவர். அது என்னது? தமக்கு சாதகமான விடயங்கள், ஒரு விடயத்தை தங்களுக்கு சார்பாக நடத்தி கொள்ள வேண்டும், தங்க தங்களுக்கு சார்பாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றதுக்காக என்னென்ன விடயங்கள் பொய்யான பொய்யா இருக்கு அதையெல்லாம் எடுத்து கூறுறது. விளங்குதா? பொய்யான சாஸ்திர சம்பிரதாயங்களை எல்லாம் எடுத்து கூறுவார்கள். சாதகங்கள் புரட்டுவர். சாதகம் அதாவது தமக்கு சாதகமான விடயங்கள், தங்களோட பக்கம் என்னென்ன விடயங்கள் சாதகமாக இருக்கோ அது எல்லாமே அப்படியே எடுத்து கூறுவார்கள். அப்ப கேட்கிறார்கள் என்ன நினைக்கும், உண்மைதான் போல கிடக்குண்டு அவையிட பக்கம் சாஞ்சிருக்கணும். இப்படியானவர்கள் கொஞ்சம் ஆஹ் கடுமையான ஆட்களா இருப்பினும் அந்த அவர்களுடைய இயல்புகள். இதுல என்ன சொல்ல வாரேன், தங்களால நேர்வழியில போய் முயற்சி செய்து ஒரு நோக்கு அட தங்களுடைய லட்சியத்தை அடைய முடியாதவர்கள் இயல்புகள் தான் இந்த பாடல சொல்லப்பட்டிருக்கு. மீண்டும் ஒரு முறை, விதியை நோவர் விளங்கி இருக்கும். விதியை நோவர் தம் நண்பரை தூற்றுவர், வெகுளி பொங்கி பகைவரை நிந்திப்பர், சதிகள் செய்வர், பொய் சாத்திரம் பேசுவர், சாதகங்கள் புரட்டுவர். நான் சொன்ன நமக்கு சாதகமான விடயங்களை எடுத்து கூறுவார்கள். பொய்மை சேர் மதியினில் புலை நாத்திகம் கூறுவர். பொய்மை சேர், பொய்மை சேர், பொய் கலந்த மதி புத்தி அறிவு. பொய்மை சேர் மதியினில் புலை நாத்திகம். நாத்திகம் என்ன என்ன? கடவுள் இல்லை என்ற கொள்கை. பொய்மை சேர் மதியினில் புலை நாத்திகம் கூறுவர். பொய் கலந்த அந்த புத்தியிலா புத்தியினாலே கடவுள் இல்லை என்று கூறுவார்களா? கடவுளே இல்லை, எனக்கு இப்படி எல்லாம் நடக்குது, கடவுள் இருந்தா இதை பார்த்து கொண்டிருப்பாரா என்று கடவுளுக்கு மேல பழி கூறுவார்கள். கையால் இயலாதவர்கள் தான் அவ்வாறு கூறுவார்கள். விளங்குதா இல்லையா?
பொய்மை சேர் மதியினில் புலை நாத்திகம் கூறுவர். மாய்ந்திடாத நிறைந்த விருப்பமே கதிகள் யாவும் தருமென ஓர்ந்திடார். மாய்ந்திடாத அழிவில்லாத, மாய்ந்திடாத நிறைந்த விருப்பமே, அதாவது அழிவில்லாத ஆசைதான். அழிவில்லாத ஆசை என்ன சொல்லுங்க பாபா? அழிவில்லாத ஆசை என்ன? சுயநலம் இல்லாத ஆசை, பொதுவான ஆசைதான் அழிவில்லாத ஆசை. சுயநலமா நாங்கள் என்றைக்கு சிந்திக்கிறோமோ அன்னைக்கு அது அழிந்த ஆசைகளா இருக்கு. அழிவில்லாத ஆசை என்ன? அது பொது நோக்கா எதிர்பார்ப்பில்லாத ஆசைகளா இருக்கு. அதைத்தான் இங்க பாரதியார் சொல்ல விரும்புகின்றார். விளங்குதா? மாய்ந்திடாத நிறைந்த விருப்பமே, அழிவில்லாத நிறைந்த ஆசையே கதிகள் யாவும். கதிகண்டா என்ன? மோட்சம், வீடு பேறு. நாங்கள் இறந்த பிறகு சொர்க்கம் நரகம் என்று இருக்கு. அப்ப நாங்க சொர்க்கத்துக்கு போகணுமெண்டா அந்த அழிவில்லாத ஆசை இருக்க, அதுதான் செய்ய வேண்டும். அழிவில்லாத ஆசை, மாய்ந்திடாத நிறைந்த விருப்பமே, அழிவில்லாத நிறைந்த ஆசைதான் கதிகள் யாவும் தருமென ஓர்ந்திடார். ஓர்ந்திடார் என்றால் ஆராய்ந்து பார்க்க மாட்டார்கள். அப்ப என்ன, இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அழிவில்லாத ஆசைதான் வீடு பெறு தரும், எங்களுக்கு மோட்சத்தை தரும், இறந்த பிறகு நல்ல நிலையை தரும் என்பதை ஆராய்ந்து பார்க்க மாட்டார்களா? அவர் ஆராய்ந்து பார்த்திருந்தால் இவற்றையெல்லாம் குறை கூற மாட்டார்கள், இவ்வாறெல்லாம் மற்றவர்களை குறை கூற மாட்டார்கள் என்பதுதான் இந்த பாரதியாருடைய பாடலை கூற விரும்புகின்றார். மாய்ந்திடாத நிறைந்த விருப்பமே கதிகள் யாவும் தரும் என ஓர்ந்திடார். அப்ப அழிவில்லாத ஆசை, நிறைந்த ஆசைதான் வீடு பேற்றை தரும் என்பதை ஆராய்ந்து பார்க்க மாட்டார்கள். ஓர்ந்திடா ஆராய்ந்து பார்க்க மாட்டார்கள் என்பது கருத்து. கண்ணில்லாதவர் போல் திகைப்பர்கான். இவர்கள் எப்படிப்பட்டவர்களாம்? கண் பார்வை அற்றவர்கள் போல திகைத்து நிற்பார்களா என்று சொல்லப்படுகிறது. இதுதான் அந்த பாடலுடைய விளக்கம். பிள்ளைகளை விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை பாடல். விதியை நோவர், எட்டு விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. விதியை நோவர், தம் நண்பரை தூற்றுவர், வெகுளி பொங்கி பகைவரை நிந்திப்பர், சதிகள் செய்வர், பொய் சாத்திரம் பேசுவர், சாதகங்கள் புரட்டுவர், பொய்மை சேர் மதியினில் புலை நாத்திகம் கூறுவர், மாய்ந்திடாத நிறைந்த விருப்பமே கதிகள் யாவும் தருமென ஓர்ந்திடார், கண்ணில்லாதவர் போல் திகைப்பர்கான். இதுதான் அந்த பாடல். இந்த பாடல்ல என்ன சொல்லப்படுது என்று மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். நாங்கள் நாலாவது பாடல பார்த்துருக்கோம். நான்கு குணமுடையவர்கள்: தாழுமுள்ளத்தர், சோர்வினர், ஆடுபோல் தாவி தாவி பல பொருள் நாடுவோர், வீழுமோர் இடையூட்டினுக்கு அஞ்சுவோர் என்று நாலு வகையான கூட்டத்தாரை பற்றி பார்த்திருக்கிறோம் பார்த்திருக்கிறோம். அந்த கூட்டத்தார் கூட்டத்தாருடைய இயல்புகள் இப்படித்தான் இருக்கு.
விளங்குதா? தாழும் உள்ளத்தர் சோர்வினர் ஆடுபோல் தாவி தாவி பல பொருள் நாடுவோர் வீழுமோர் இடையூட்டிற்கு அஞ்சுவோர். அந்த அவர்களுடைய இயல்புகள் தான் இந்த எட்டு இயல்புகளாக இறுதி பாடலிலே பாரதியாரால் கூறப்பட்டிருக்கின்றது. விளங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன் மாணவர்களே. ஆஹ் இத்துடன் பாரதியாருடைய ஐந்து பாடல்களும் ஆஹ் இந்த காணொளியோட நிறைவு நிறைவுறுகின்றது. மீண்டும் ஒரு முறை இன்னும் ஒரு பாடலிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி மாணவர்களே. மேலதிகமான ஏதாவது விளக்கங்கள் சந்தேகங்கள் இருந்தால் மேலே இந்த போன் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். ஆஹ் அதுக்கு நீங்க கால் பண்ணலாம், சந்தேகங்களை கேட்கலாம். நன்றி.